அனைவருக்கும் வணக்கம். SSC ஜிடிக்கான ஃபைனல் ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா SSC போர்டு வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ லாஸ்ட் ஒரு ஒன் வீக்காக வந்து பார்த்திங்கன்னா எப்போ வரும் எப்போ வரும் எப்போ வரும் அப்படின்ட்டு வந்து காத்துட்ருந்தோம். ஸோ காத்துட்டு இருந்ததற்கானது வந்து பார்த்திங்கன்னா பலன் நேற்று நைட்டே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிடச்சிருக்கு. ஸோ ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நேற்று தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. ஸோ இதற்கான எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபெப்ரவரியில் நடந்தது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபிசிக்கல், அதுக்கப்புறம் மெடிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அக்டோபர் நவம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடந்தது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஃபைனல் ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ முப்படை பயிற்சி மையத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மூன்று கலைகளும் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றிருக்காங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முப்படை சார்பாக வந்து பார்த்திங்கன்னா வந்து வாழ்த்துக்கள். உங்களுடைய பணி சிறக்கவும் வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய மனமார்ந்த வந்து பார்த்திங்கன்னா வாழ்த்துக்கள். ஸோ அதே மாதிரி ஸோ கடைசியாக ஒரு மார்க்கில் ரெண்டு மார்க்கில் மூணு மார்க்கில் ஃபெயில் ஆனவங்க வந்து பார்த்தீங்கன்னா மனம் தளராதீங்க. திருப்பி வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இன்னும் ஒரு ஒரு மாதம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது எக்ஸாமுக்கு. ஓகேங்களா? ஸோ நல்லபடியாக படித்து கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ SSC ஜிடியில் ஹையஸ்ட் போஸ்டான சிஎஸ்எஃப் சிஆர்பிஎஃப்பை வந்து பார்த்திங்கன்னா வந்து நீங்கள் அடையணும் அப்படின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எங்களுடைய ஒரு பிரார்த்தனை கடவுள்கிட்ட. ஓகேங்களா? ஸோ தோல்வி அடைந்தவங்க என்ன பண்ணாதீங்க, மனம் தளராதீங்க. வெற்றி பெற்றவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ப்ராசஸும் முடிஞ்சிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ போய் ஜாயின் பண்ணுற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்கும். ஓகேவா? ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வச்சுருக்காங்க அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்ப்போம். ஸோ ஃபிசிக்கலுக்கும் இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு டு இருபது மார்க் வந்து பார்த்திங்கன்னா வந்து எக்ஸ்ட்ராவே வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க. ஸோ அதனால் ஸோ இந்த வருஷமும் அதே ஸ்டாண்டர்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கணிக்கப்படுகிறது. ஓகேவா? ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா வந்து தொண்ணூறுக்கு மேலே எடுத்தால் பாஸு, அதே மாதிரி எண்பதுக்கு மேலே எடுத்தால் பாஸு அப்படின்ற ஒரு மாயையை வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே உருவாக்கிக்காதீங்க. ஸோ எப்போவுமே எக்ஸாமில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஒன் ஹண்ட்ரட் ப்ளஸ், ஓகேங்களா, ஹண்ட்ரட் ப்ளஸில் இருந்தீங்கன்னா தாராளமாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து தைரியமாக ஸோ இந்த வாட்டி நம்ம வேலை வாங்கிட்டோம் அப்படின்ற ஒரு நிலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துடலாம். ஓகேவா? ஸோ இப்போ பாருங்கள். ஸோ இது எங்கே விட்டு யார் விட்டுருக்காங்கன்னா வந்து ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விட்டுருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து recruitment of constable in Central Armed Police Force S S F Rifleman Assam Rifles examination two thousand twenty ஃபோருக்கான final result வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கான ரிட்டன் எக்ஸாம் எப்போ நடந்தது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து லா இந்த வருஷம் இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஏழு மூணு ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நடந்தது. அதுக்கப்புறம் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடந்தது. ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மூணு லட்சத்தி ஐம்பத்தோராயிரத்தி நூற்றி எழுபத்தாறு பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன ஆனாங்க அப்படின்னா வந்து ஸோ செகண்ட் ஸ்டேஜ் ஃபிசிக்கலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஷார்ட் லிஸ்ட் ஆனாங்க. அதில் மேல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முப்பத்தொம்பதாயிரத்தி நானூற்றி நாற்பது பேர், சாரி ஃபீமேல் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தொம்பதாயிரத்தி நானூற்றி நாற்பது பேர், மேல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ மூணு லட்சத்தி பதினோராயிரத்தி எழுநூற்றி முப்பத்தாறு பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியாவில் என்ன ஆனாங்க அப்படின்னா வந்து ஸோ இதானாங்க. எதுக்கு ஃபிசிக்கலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து செலக்ட் ஆனாங்க. ஏன்னா ஒன் is to eight அப்படின்ற ரேஷியோவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா எடுப்பாங்க. ஏன்னா ஃபிசிக்கலுக்கும் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டனுக்கும் ஃபிசிக்கலுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் is to eight, அதாவது ஒரு போஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டு பேர் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எடுப்பாங்க.
அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் மெடிக்கல் முடிஞ்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடுவாங்க. இப்போ அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா விட்டுருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கான மெடிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ நடந்தது, சாரி ஃபிசிக்கல் அண்ட் மெடிக்கல் எப்போ நடந்தது அப்படின்னா ஸோ இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதுக்கு ஃபிசிக்கல் அண்ட் மெடிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடந்தது. ஓகேங்களா? ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறாயிரத்தி அறுநூற்றி பதினேழு வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் ஏனா என்னது பிஎஸ்எஃப், பினா வந்து சிஏஎஸ்எஃப், சினா வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிஆர்பிஎஃப், டினா எஸ்எஸ்பி, இனா ஐடிபிபி, எஃப்னா வந்து ஏஆர், ஹெச்னா எஸ்எஸ்எஃப். இது வந்து நீங்கள் போஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பீங்க. இதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ன இருக்கும் அப்படின்னா வந்து போஸ்ட் வந்து அலாட் ஆகிருக்கும். ஓகேவா? ஸோ இப்போது நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஸோ ஆல் ஓவர் இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா என்ன கட் ஆஃப் இருந்தது, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ கட் ஆஃப் இருந்தது அப்படின்னு பார்ப்போம். ஓகேவா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து வேக்கன்சியில் எதெல்லாம் வந்து ஃபில் பண்ணியிருக்காங்க, எது ஃபில் பண்ணல, எவ்வளோ ஃபில் பண்ணியிருக்காங்க அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா இதிலே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இடபிள்யூஎஸில் ஃபீமேலில் வேக்கன்சி எவ்வளோ இருந்ததுன்னா வந்து ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, ஆனால் வந்து செலக்ட் ஆகிருக்கிறது எவ்வளோ பேர் அப்படின்னா நானூற்றி பதினாறு. இதே எஸ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு வந்து வேக்கன்சி இருந்தது, எழுநூற்றி நாற்பத்தி ஏழு தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து செலக்ட் ஆயிருக்காங்க. எஸ்டியில் நானூற்றி எழுபத்தி ஆறு, செலக்ட் ஆனது வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி அறுபத்தாறு, ஓபிசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்பத்தி ஏழு, ஆனால் செலக்ட் ஆனது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுபத்தஞ்சு. ஸோ அன்ரிசர்வ்டு, ஓகேவா? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அதர் காஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எதில் வருவாங்கன்னா அன்ரிசர்வ்டில் வருவாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பத்தோரு வேகன்சி இருந்தது, அதில் ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஏழு வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன இருக்குன்னா ஃபில் ஆயிருக்கு. ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பது வேக்கண்ட்டில் நாலாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தோரு வேக்கண்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஃபில் ஆயிருக்கு. ஓகேங்களா? ஸோ எக்ஸ் சர்வீஸ்மெண்ட்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி எழுபத்தி மூணில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜீரோ வேகன்சி தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபில் ஆயிருக்கு. அதாவது உமனில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் சர்வீஸ்மென். ஓகேவா? ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆகலை அப்படின்னா வந்து ஸோ ஃபில் ஆகலை. அப்போது ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பது பேரில் வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தோரு பேர் தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து ஸோ செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? இதிலே வந்து பார்த்தீங்கன்னா வந்து மேல் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ இடபிள்யூஎஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி நாற்பது வேகன்சி இருந்திருக்கு. கேண்டிடேட் ஃபில் ஆனது வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒன்று. ஸோ எஸ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி சாரி ஆறாயிரத்தி முப்பத்தி ரெண்டு, ஃபில் ஆனது வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி நாலு. எஸ்டியில் வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி முந்நூற்றி பதினெட்டு. ஸோ ஃபில் ஆனது வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஏழு. ஸோ ஓபிசியில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி எழுநூற்றி பன்னெண்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேக்கண்ட் இருந்தது. ஆனால் ஃபில் ஆனது எவ்வளோ அப்படின்னா எட்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தெட்டு. ஸோ யூஆரில் வந்து பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தஞ்சு வேக்கண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தது. ஸோ ஃபில் ஆனது வந்து பார்த்தீங்கன்னா வந்து பதினாறாயிரத்தி எட்நூற்றி இருபத்தஞ்சு வேக்கண்ட்டு. டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தோராயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஏழு வேக்கண்ட்டில் முப்பத்தொம்பதாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சு பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்காங்கன்னா செலக்ட் பண்ணியிருக்காங்க. இதில் எக்ஸ் சர்வீஸ்மேனில் வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி நூற்றி அறுபத்தி நாலு பேரில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எழுநூற்றி ஐம்பத்தி மூணு பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த வேக்கன்சி வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஃபில் ஆயிருக்கு, எவ்வளோ ஃபில் ஆகலை அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பதிமூணு பேர் என்ன பண்ணியிருக்காங்க, பதினேழு பேர் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து ஸோ ரிசர்வ்ல வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க.
ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட் ஆர்டர் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஸோ அது முடிஞ்சிச்சு அப்படின்னா வந்து மேபி இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வரதுக்கான வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இது ஆல் இந்தியா ஆல் இந்தியா லெவலில் எஸ்எஸ்எஃப்க்கு வந்து பார்த்திங்கன்னா குவாலிஃபையிங்கான ஃபீமேல் கேண்டிடேட்ஸுடைய ஸோ ஃபைனல் கட் ஆஃப். ஓகேங்களா? ஸோ எக்ஸ் சர்வீஸ்மேன் இல்லை இடபிள்யூஎஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ரெண்டு புள்ளி தொண்ணூத்தஞ்சு எடுத்திருந்தா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்னது ஸோ எஸ்எஸ்எஃப்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து செலக்ட் ஆயிருக்கலாம். ஓபிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ரெண்டு புள்ளி எண்பத்தி ரெண்டு எடுத்திருந்தா எஸ்எஸ்எஃப் செலக்ட் ஆயிருக்கலாம். எஸ்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தொம்பது புள்ளி இருபத்தெட்டு எடுத்திருந்தா எஸ்எஸ்எஃப் செலக்ட் ஆயிருக்கலாம். எஸ்டியில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி மூணு புள்ளி ஜீரோ ஒன்று எடுத்திருந்தா வந்து எஸ்எஸ்எஃப் செலக்ட் ஆயிருக்கலாம். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா யூஆரில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி நாலு புள்ளி நாற்பத்தைந்து எடுத்திருந்தா எஸ்எஸ்எஃப் செலக்ட் ஆயிருக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இதுக்காகவே ப்ரிப்பேர் பண்ணுறவங்களால மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருக்கும். ஸோ ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மேக்ஸிமம் ஒரு hundred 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 and ten வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஸ்டூடெண்ட்ஸ் எடுத்திருப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம் தான். ஓகேங்களா? சப்போஸ் செலக்ட் ஆயிருந்தால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாழ்த்துக்கள். ஸோ அடுத்து நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த எக்ஸாமுக்கும் படிங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு அடுத்த எக்ஸாம் படிங்க. ஏன்னா இந்த அளவுக்கு டேலண்ட் இருந்தது அப்படின்னா உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ண முடியும் அப்படின்னா வந்து சிஜிஎல் கூட வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து ஸோ வெற்றி பெற்றிருந்தால் வாழ்த்துக்கள். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பாருங்கள். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து cut off details of female candidates selected against state union territory vacancies of C A P F. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அவங்க என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா state wise female cut off வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? ஸோ நாம இப்போ பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாடுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்க்க போகிறோம். தமிழ்நாடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ மேலுக்கு ஒரு பதினஞ்சு மார்க் டிஃப்ரென்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எப்படி சொல்கிறது ரிட்டன் எக்ஸாமுக்கும் ஃபிசிக்கல் ஃபைனல் முடிஞ்சதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு மார்க் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஓகேவா? ஸோ இப்போ பாருங்கள் தமிழ்நாடு கட் ஆஃப். ஓகேவா? ஸோ ஏஆரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து எக்கனாமிக்லி வீக்கர் செக்ஷன்லேருந்து யாருமே வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் ஆகல. பிஎஸ்எஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸ் சர்வீஸ்மேனில் வந்து பார்த்தீங்கன்னா யாரும் செலக்ட் ஆகல. ஸோ பிஎஸ்எஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்லி வீக்கர் செக்ஷனும் யாரும் செலக்ட் ஆகல. ஓகேங்களா? ஸோ இதே பிஎஸ்எஃப்ல ஓபிசி கேட்டகரியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து எழுபத்தி ஒன்பது மார்க்குக்கு மேலே இருந்தால் ஓகேவா அவங்க என்ன இருக்காங்கன்னா செலக்ட் ஆயிருக்காங்க. எழுபத்தி ஒன்பது புள்ளி ஐம்பத்தொன்று மார்க் மேலே இருந்தால் செலக்ட் ஆயிருக்காங்க. ஸோ பிஎஸ்எஃப்ல எஸ்சியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அறுபத்தொம்போது புள்ளி தொண்ணூற்றி நாலுக்கு மேலே இருந்தால் செலக்ட் ஆயிருக்காங்க. ஸோ பிஎஸ்எஃப்ல you are வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தொன்னுக்கு மேலே இருந்திருந்தால் அவங்க வந்து என்ன இருக்காங்க அப்படின்னா வந்து ஸோ செலக்ட் ஆயிருக்காங்க. ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து சிஏஎஸ்எஃப் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் சர்வீஸ்மேனில் யாரும் ஃபில் ஆகல. இடபிள்யூஎஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாற்பத்தி ரெண்டுக்கு மேலே இருந்திருந்தா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சிஏஎஸ்எஃப்ஏ அவங்களுக்கு வந்து கிடச்சிருக்கு. ஸோ எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேர் இதில் காம்படிஷன் பண்ணுறதில்ல போல. ஓகேவா? ஸோ அதனால் வந்து அவங்க மேக்ஸிமம் அட்டன் பண்ணியிருந்தாவே அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேலை கிடைச்சிருக்கு. அதுக்கடுத்து சிஎஸ்எஃப் ஓபிசிக்கு வந்து பாருங்கள் தொண்ணூற்றி ஏழு வச்சிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாம் முடியும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் கட் ஆஃப் ஒரு அறுபத்தி நாலு இருந்தது. ஆனால் இப்போ பாருங்கள் சிஎஸ்எஃப்க்கு எவ்வளோ வச்சிருக்கிறாங்க அப்படின்னா வந்து தொண்ணூற்றி ஏழு வச்சிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து வந்து சிஎஸ்எஃப் எஸ்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழு புள்ளி இருபத்தி எட்டு, சிஎஸ்எஃப் யூஆருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து தொண்ணூறுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா வந்து வச்சிருக்கிறாங்க. ஓகேவா?
தொண்ணூறுக்கு மேலே இருந்திருந்தால் அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா அந்த ஃபீமேல் ஸோ சிஎஸ்எஃப் வந்து செலக்ட் ஆயிருப்பாங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிஆர்பிஎஃப் எக்ஸ் சர்வீஸ்மேன் கிடையாது. ஸோ எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து செலக்ட் ஆகணும் யாருமே. அதுக்கடுத்து சிஆர்பிஎஃப்ல ஓபிசி வந்து பார்த்தீங்கன்னா நூறு வச்சிருக்கிறாங்க. ஓகேங்களா? அவ்வளோ கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்குது. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிஆர்பிஎஃப் எஸ்ஐக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து எண்பத்தொன்று புள்ளி பத்தொம்பது வச்சிருக்கிறாங்க. சிஆர்பிஎஃப் யூஆருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பதினொன்று. ஓகேங்களா? ஸோ பாருங்கள் எவ்வளோ கட் ஆஃப் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு பாருங்கள். தமிழில் வச்சதுனால வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து ஸ்கோர் பண்ணியிருக்கிறாங்க. நூற்றி பதினொன்னுலாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எதிர்பார்க்க முடியாத ஒரு கட் ஆஃப். ஓகேவா? ஸோ ஏன் அப்படின்னா வந்து நிறையவே வந்து பார்த்தீங்கன்னா என்னது சேஞ்ச் ஆகிருக்குது. லாஸ்ட் இயருக்கும் இந்த வருஷத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் கட் ஆஃபே வந்து என்ன இருக்குது, சேஞ்ச் ஆகிருக்கு. அதுக்கடுத்து ஐடிபிபியில் வந்து பாருங்கள். ஸோ எக்ஸ் சர்வீஸ்மென் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ யாரும் கிடையாது, எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் யாரும் கிடையாது. ஸோ ஐடிபிபி ஓபிசியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து எழுபத்தி ஒன்பது புள்ளி நாற்பத்தி எட்டு. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து ஐடிபிபி எஸ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு புள்ளி அறுபத்தி ஆறு, ஐடிபிபியில் you are வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தொன்று புள்ளி எழுபத்தி எட்டு மார்க் இருந்து தான் உங்களுக்கு வந்து என்ன கிடைச்சிருக்கும் அப்படின்னா வந்து ஸோ வேலை கிடைச்சிருக்கும். அதுக்கடுத்து லாஸ்ட் எஸ்எஸ்பி, எஸ்எஸ்பியில் வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக் வீக்கர் செக்ஷனில் யாரும் தேர்ந்தெடுக்கல. எஸ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலு புள்ளி முப்பத்தொம்பது எடுத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதே மாதிரி யூஆரில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தொண்ணூறுக்கு மேலே இருந்தவங்க வந்து என்ன இருக்காங்க அப்படின்னா வந்து செலக்ட் ஆயிருக்காங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஃபீமேலுக்கான ஃபைனல் கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேட்டகரி வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா வந்து மேலுக்கான கட் ஆஃப். ஓகேவா? ஸோ இந்த வருஷம் நீங்கள் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணணும். ஏன்னா கட் ஆஃப் வந்து எப்படி டிராஸ்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்து சேஞ்ச் ஆயிருக்குது. இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மேக்ஸ் ரீசனிங் மட்டுமே வச்சு நீங்கள் என்ன பண்ணிடலாம் அப்படின்னா வந்து பாஸ் பண்ணிடலாம், அந்த அளவுக்கு தான் இருந்தது. இப்போ நீங்கள் எல்லா செஷனும் நீங்கள் அட்டன் பண்ணால் மட்டும்தான் உங்களால் என்ன பண்ண முடியும்னா வந்து ஸோ பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ இது வந்து பாருங்கள். So cut off details of male candidate selected against state or union territory wise K vacancies of C A P F. ஓகேவா? அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ நாம வந்து பார்த்தீங்கன்னா ஸோ முப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா அமரன் சீரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து போயிட்டுருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த வருஷம் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து நல்லபடியாக அதை யூட்டிலைஸ் பண்ணிக்குவாங்க. ஸோ நல்லா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் உங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அதிக மார்க் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ கன்ஃபார்மாக ஹண்ட்ரடுக்கு மேலே இருந்தீங்க அப்படின்னா இந்த வாட்டி நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து ஸோ வேலை வாங்கிடலாம். அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருந்து நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா மட்டும்தான் உங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா வந்து ஸோ படிக்க முடியும். ஸோ அதுக்காக நீங்கள் என்ன பண்ணுங்கள், படிங்க. ஸோ இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஸோ மேலுக்கான கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? மேலுக்கான கட் ஆஃப் பாருங்கள், எவ்வளோ லிஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்து கிட்டத்தட்ட ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் தனித்தனியாக வந்து பார்த்திங்கன்னா வந்து விட்டுருக்குறாங்க. ஓகேவா? இங்கே இருக்குது பாருங்கள், தமிழ்நாடுக்கு கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். ஸோ தமிழ்நாடுக்கு வந்து பாருங்கள், ஏஆரில் அசாம் ரைஃபிளில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் சர்வீஸ் மேன் யாருமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபில் ஆக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன். ஓகேங்களா? நாற்பத்தி நாலு புள்ளி தொண்ணூற்றி மூணு தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ கட் ஆஃபே வச்சுருக்கிறாங்க. அதுக்கடுத்து ஏஆரில் ஓபிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு புள்ளி எழுபத்தி ஆறு. ஓகேங்களா? ஸோ மேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணு இருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா ஓபிசிக்கு வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, ஸோ இதுக்கு கூப்பிட்டுருந்தாங்க. எதற்கு கூப்பிட்டுருந்தாங்க? ஃபிசிக்கல் கூப்பிட்டுருந்தாங்க. பாருங்கள், தொண்ணூற்றி அஞ்சு எங்கே இருக்குது, எங்கே இருக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட வந்து இருபத்தி ரெண்டு மார்க் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டிஃப்ரென்ஸ் வருது. அதுக்கடுத்து ஸோ ஏஆரில் எஸ்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தொன்று புள்ளி எண்பத்தி ஆறு. ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து ஏஆரில் யூஆருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து தொண்ணூற்றி நாலு புள்ளி ஜீரோ ஒன்பது மார்க் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வச்சிருக்காங்க. அதுக்கடுத்து பிஎஸ்எஃப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸ் சர்வீஸ்மேன் செலக்ட் ஆகணும். பிஎஸ்எஃப்ல எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு புள்ளி நாற்பத்தொம்போது வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. பிஎஸ்எஃப்ல ஓபிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தொம்போது புள்ளி தொண்ணூத்தஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்காங்க. பிஎஸ்எஃப்ல எஸ்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து எழுபத்தி எட்டு புள்ளி முப்பத்தொம்போது வச்சிருக்காங்க. ஸோ பிஎஸ்எஃப்ல எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து எழுபத்தஞ்சு புள்ளி முப்பத்தி நாலு வச்சிருக்காங்க. பிஎஸ்எஃப் யூஆரில் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஏழு புள்ளி எழுபத்தி நாலு வந்து பார்த்தீங்கன்னா வந்து வச்சிருக்காங்க. ஓகே, ஸோ அதுக்கடுத்து சிஎஸ்எஃப் எக்ஸ் சர்வீஸ்மேன் வந்து ஃபில் ஆயிருக்கிறாங்க, எழுபத்தி மூணு புள்ளி ஐம்பத்தஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்காங்க. அதுக்கடுத்து சிஎஸ்எஃப் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு புள்ளி முப்பத்தி மூணு வச்சிருக்காங்க. ஓபிசிக்கு வந்து பாருங்கள் நூற்றி ரெண்டு, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஓகேவா? நூற்றி ரெண்டு புள்ளி எண்பத்தி ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிஎஸ்எஃப் வச்சிருக்காங்க. சிஎஸ்எஃப்க்கு எஸ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எண்பத்தி ஒம்பது புள்ளி அறுபத்தொம்போது வச்சிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து சிஎஸ்எஃப் எஸ்டியில் வந்து பார்த்தீங்கன்னா எண்பது புள்ளி ஐம்பத்தி ஒன்று, சிஎஸ்எஃப் யூஆரில் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொம்பது புள்ளி இருபத்தி எட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து வச்சிருக்காங்க. ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிஆர்பிஎஃப் கொடுத்துருக்காங்க. சிஆர்பிஎஃப் பாருங்கள். ஸோ எக்ஸ் சர்வீஸ்மேன் யாரும் ஃபில் ஆகணும். ஸோ எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு புள்ளி நாற்பத்தி நாலு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஓபிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொன்று புள்ளி நாற்பத்தி நாலு வந்து பார்த்தீங்கன்னா வந்து வச்சிருக்காங்க. எதுக்கு? சிஆர்பிஎஃப்க்கு. சிஆர்பிஎஃப் எஸ்சிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எண்பது புள்ளி நாற்பத்தி ரெண்டு. ஸோ சிஆர்பிஎஃப் எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலு புள்ளி தொண்ணூற்றி ஒன்று. அதுக்கடுத்து சிஆர்பிஎஃப் அன்ரிசர்வ்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து தொண்ணூறு புள்ளி இருபத்தஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா வந்து வச்சிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஐடிபிபி எக்ஸ் சர்வீஸ்மேன் யாரும் ஃபில் ஆகணும், எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் யாரும் ஃபில் ஆகணும். ஓபிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொன்று புள்ளி பத்தொம்போது. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஐடிபிபிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி எட்டு புள்ளி இருபத்தி ஆறு. அதுக்கடுத்து ஸோ எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலு புள்ளி அறுபத்தி ஆறு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அன்ரிசர்வ்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து எண்பத்தி எட்டு புள்ளி பத்தொம்போது வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு வச்சிருக்காங்கன்னா வந்து ஸோ ஐடிபிபிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்காங்க. அதுக்கடுத்து ஸோ எஸ்எஸ்பி எஸ்எஸ்பியில் வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் யாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் ஆகணும். ஸோ சாரி எக்ஸ் சர்வீஸ்மேனில் யார் ஃபில் ஆகணும்? எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு புள்ளி எழுபத்தாறு வச்சிருக்காங்க. ஸோ எஸ்எஸ்பியில் ஓபிசி ஓகேங்களா நூறுக்கு மேலே இருந்திருந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து எஸ்எஸ்பியே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிடச்சிருக்குது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்பியில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சியில் எண்பத்தி ஏழு புள்ளி அறுபத்தி ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ வச்சிருக்கிறாங்க. அதுக்கடுத்து எஸ்எஸ்பியில் அன் அன்ரிசர்வ்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தெட்டு புள்ளி தொண்ணூற்றி நாலு ஸோ கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வச்சிருக்கிறாங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ மேல் ஃபீமேலுக்கான வந்து பார்த்தீங்கன்னா வந்து கட் ஆஃப் லிஸ்ட்டு. ஓகேங்களா? ஸோ இந்த லிஸ்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறேன். ஸோ ஆல்ரெடி ஒரு சிலர் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா வந்து ஓகே. ஸோ பார்க்காதவங்களுக்கு இந்த வீடியோ என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து ஸோ ஷேர் பண்ணுங்கள். ஸோ மீண்டும் வெற்றி பெற்ற அனைவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாழ்த்துக்கள். ஸோ மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.